ஞானஸ்நானம் ஏன் அவசியம்? ஞானஸ்நானம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரதான கட்டளைகளில் ஒன்றாகும். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு சீடரான ஒவ்வொருவரும் கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் பெற வேண்டும். சரீரமாகிய திருச்சபையில் அங்கத்தினர் ஆவதற்கு ஞானஸ்நானம் அவசியமாகும். ஒன்று, கிறிஸ்துவின் முன்மாதிரியை பின்பற்ற ஞானஸ்நானம் பெற வேண்டும். இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனிடம் ஞானஸ்நானம் பெற்றபோது இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார். ஞானஸ்நானம் மூலம் தேவ நியமத்தை நிறைவேற்றுகிற மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். இரண்டு, இயேசு கிறிஸ்துவின் கட்டளை நிறைவேற்ற ஞானஸ்நானம் பெற வேண்டும். சீஷனான பின் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்பது இயேசுவின் கட்டளை. இது நிறைவேற்ற வேண்டியது அவரை விசுவாசிப்பவர்களின் கடமை. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியிலும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவருக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதிலே சொல்லியிருக்கிறார். நாம் பின்பற்றும்படி இயேசு போதித்தவைகளில் ஞானஸ்நானம் ஒன்றாகும். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் என்று மார்க் பதினாறு பதினாறிலே சொல்லுகிறது. மூன்று, கிறிஸ்துவின் முன்மாதிரியை பின்பற்ற ஞானஸ்நானம் பெற வேண்டும். உண்மையான விசுவாசம் செயல்களின் மூலமாக வெளிப்பட்டு நிரூபிக்கப்படும். எனவே ஞானஸ்தானத்தின் மூலம் நான் ஒரு விசுவாசி என்பதை செயல்படுத்தி காண்பிக்கிறேன். அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்று அப்போஸ்தலர் பதினெட்டு பதினெட்டிலே வாசிக்கிறோம். அவருடைய கட்டளை நாம் கடைபிடித்தால் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாய் தெரியும். ஒன்று யோவான் ரெண்டு மூணு. நான்காவது, ஞானஸ்தானம் என்பது ஆண்டவரோடு உள்ள ஒரு உடன்படிக்கை ஆகும். உடன்படிக்கை என்பது இரு நபர்களுக்கிடையே அல்லது இரு நாடுகளுக்கிடையே ஏற்படுத்திக் கொள்ளும் ஒப்பந்தம் என்று அர்த்தமாகும். ஒன்று பேதுரு மூன்று இருபத்தி ஒன்னுல ஞானஸ்தானம் என்பது மாம்ச அழுக்கை நீக்கும் சரீர சுத்திகரிப்பு அல்ல. இரண்டு, ஞானஸ்தானம் என்பது தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கை. இது ஒரு திருமண ஒப்பந்தத்தை போன்றது ஆகும். ரோமர் நான்கு ஐந்து பதினோராம் அதிகாரங்களிலே ஞானஸ்தானம் என்பது இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுதலை போல அவரோடு கூட நானும் பாவத்திற்கு மரித்து பாவங்கள் செய்யாதபடிக்கு அடக்கம் பண்ணப்பட்டு தேவனுக்காக வாழ உயிர் தெழுகிறேன் என்பதை அறிவிக்கும் ஒரு ஒப்பந்தமாகும். ஐந்தாவது பாயிண்ட், ஞானஸ்தானம் என்பது ஒரு அடையாளமாகும். ஒன்று பேதுரு மூன்று இருபத்தி ஒன்று. மேலே சொல்லப்பட்டபடி தண்ணீரில் மூழ்கி எழுந்திருத்தல் ஒரு மனிதன் கிறிஸ்துவோடு மரித்து அடக்கம் பண்ணப்படுதல் மற்றும் உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமாகும்.
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களில் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெறும்போது உள்ளத்திலே மறுபடியும் பிறக்கிறான். இந்த உள்ளான மாற்றத்தை தெரிவிக்கும் வெளிப்படையான அடையாளமே ஞானஸ்தானம் ஆகும். ஞானஸ்தானம் ஒரு மனிதனை விசுவாசியாக மாற்றாது, இது விசுவாசி என்பதற்கு அடையாளமாகும். ஆறாவது பாயிண்ட், ஞானஸ்தானம் என்பது சமுதாயத்தில் வெளிப்படையான கிறிஸ்தவ வாழ்வில் ஒரு ஆரம்பமாகும். இயேசு ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிறார் என்பதை விசுவாசித்து இந்த உண்மையை மனிதர்கள் முன்பாக வெளிப்படையாக அறிவிக்கும் தனது விசுவாச வாழ்வின் ஆரம்ப செயலே ஞானஸ்தானம் ஆகும். ஆகவே ஞானஸ்தானத்தை தள்ளி போடாதிருங்கள், ஞானஸ்தானத்தை அசட்டை பண்ணாதிருங்கள். தேவனுடைய கட்டளை நிறைவேற்றி தேவனுக்கு பிரியமாய் வாழ உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.